என்னோட வீடியோவை பார்த்துட்டு திருநெல்வேலியிலேருந்து ஒரு sister saree converter long gown தச்சு தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க அண்ணன் பொண்ணுக்கு gift பண்ண போறதாவும் ஒரு வாரத்துக்குள்ள ஃபங்க்ஷன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஒரு வாரத்துக்குள்ள ஃபங்க்ஷன் அப்படின்றப்ப நீங்க கொரியர் பண்ணி அதுக்கடுத்து நான் தச்சு திரும்ப கொரியர் பண்ணல, கொரியர்காரங்க எதுவும் லேட் பண்ணிட்டாங்கன்னா கஷ்டமா போயிடும், நீங்க gift பண்ண முடியாம போயிடும் சிஸ்டர், யோசித்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். பரவாயில்ல, நீங்க தச்சு கொடுத்துருவீங்க, நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வந்து சென்ட் பண்ணியும் விட்டுட்டாங்க. அவங்க கேட்டது மாதிரியே நம்மளும் சீக்கிரம் தச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சாரி என் கைக்கு வந்தோடனே அந்த பொண்ணு நிற்கிற மாதிரியான ஃபோட்டோ அனுப்புங்க, அப்போ அந்த பொண்ணோட ஹைட் வெயிட் தெரிஞ்சுக்கிட்டு அதை அளவாக வச்சுக்கிருவேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தேன். அவங்களும் ஃபோட்டோவை அனுப்பிட்டு ஃபங்க்ஷன் இன்னும் 2 நாளைக்கு முன்னாடி கொஞ்சம் இன்னும் சீக்கிரம் தச்சு தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதே போல் இந்த சாரீ வந்து நல்ல கோல்டன் கலரில் ஒரு டிஷ்யூ சாரீ, பார்க்கவே சும்மா தக தக தகன்னு மின்ற மாதிரியான ஒரு கலரு, தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அவங்க கேட்ட மாடல் தான் தச்சிருந்தேன். இந்த மாதிரி நெருக்கமாக ஃப்ளீட் வச்சு ஷார்ட் பஃப் வச்சு தைக்க சொல்லியிருந்தாங்க. நடுவில் வந்து பொட்லி டிசைன் நான் தான் வச்சுருந்தேன். இந்த ஃப்ளீட் வச்சது நடுவில் வந்து கொஞ்சம் பெரிய தையல் போட்டிருக்கேன். அது வந்து அப்போ தான் அயன் பண்ணி அந்த மடிப்பு கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு கீழே மட்டும் அந்த விரிச்சு காட்டுறதுக்காக ஒரு தையலை பிரித்து விட்டுருக்கேன். மேலே வந்து அவங்கள பிரிச்சுக்கிற சொல்லிட்டேன். இந்த இடத்துலலாம் தையல் இருக்குது, பெரிய தையல் தான், ஈஸியாக உருகுனா வந்துடும், பிரிச்சு விட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த மாதிரியான சால் அமைப்பு தான் கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே தச்சுட்டேன். கொரியர் பண்ணி விட்டுட்டு போயிருச்சா அப்படின்னு யோசித்துக்கிட்டே இருந்தேன். கொரியர் கரெக்டாக போயிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.